Sattai திமுகவோடு நல்ல நெருக்கமாக இருக்கார்.
Sattai duraimurugan திமுகவோட.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
திமுகவுடைய ஜி ஸ்கொயர் இருக்குல்ல, ஜி ஸ்கொயர் பணம் கொடுத்து தான் 2 கோடி ரூபா கொடுத்து தான் இந்த இன்னோவா கிரசன் காரு, 1 கோடி ரூபாய்க்கு அந்த யூடியூப் சேனல்.
ஆமாம்
சவுக்கு ஜி ஸ்கொயர் எதுக்குறாரு, இவர் ஜி ஸ்கொயருக்கு ஆதரவாக வீடியோ போட்டார், கவனிச்சிங்களா?
ஆமாம்.
சோழியங்குடுமி சும்மா ஆடாது. Sattai சீமானுடைய சிசியம் தானே, கைத்தடி தானே, அல்ல கை தானே.
ம்.
ஆ
அந்த அல்லக்கை கட்டுப்பட மறுக்குதே தனியாக.
அட்டுப்ப. ஏன்னா நீங்களா 3 நேரம் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, எனக்கு பழைய சோறை எத்தனை நாள் நான் தின்னுட்டு இருப்பேன்.
ம். ஓகே.
சாட்டைகிட்ட சீமானை பற்றி பல ரகசியங்கள், பல வீடியோ, ஆடியோ அத்தனை இருக்குது.
நிறைய விஷயம் இருக்கு. ம்.
அதனால் சீமானை பார்த்தா சாட்டைக்கு பயம், சாட்டையை பார்த்தா சீமானுக்கு பயம். நீங்கள் 5 10க்குமே வழி இல்லாமல் உட்காந்துட்டு இருந்த சீமா கோடிகளில் எப்படி புரட்டுறதுன்னு கற்றுக் கொடுத்தது முத்துக்குமார் தான். ஏன்னா முத்துக்குமார் புலிகள் இயக்கத்தில் இருந்தவன், அனுராதபுரம் இலங்கையில் அனுராதபுரம் சிறையில் இருந்தவன்.
ஓகே.
சீமானா கல்யாணத்துக்கு வர சொல்கிறாரு, புதுக்கோட்டையில் கல்யாணம், சீமான் வர மறுக்கிறாருன்னு அடி ஓதா சீமானுக்கு நேராக பார்த்து சாட்சி இருக்குது.
யார்? முத்துக்குமார் அடிக்கிறார் சீமான்.
ஆமாம், இப்போ போன போட்டுமா?
ம்.
ஆ, சீமான் அடி வாங்கின ஒரே ஆள் முத்துக்குமார் தான்.
ஓகே
அப்போது அந்த மரணத்தில் பல மர்மங்கள் ஒளிஞ்சிருக்கு. முத்துக்குமார் படுகொலையில் 2 பேருக்குமே நிறைய ரகசியம் தெரியும்.
ஓகே.
சீமானுக்கும் தெரியும், சாட்டைக்கும் தெரியும். சீமானாகட்டும் சாட்டையாகட்டும், முத்துக்குமார் ஒரு கட்சியில் ஒரு தியாகம் பண்ணியிருக்காருன்னா அவனுக்கு ஒரு படத்திறப்பு கூட பண்ணுறதில்லை.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா அவனுடைய கொலைக்கும் சீமானுக்கும் தொடர்பு இருக்கிறதா நான் நம்புகிறேன்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் Thamizha Pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சிக்கும் Sattai துரைமுருகன் நடத்தும் அந்த Sattai வலையொலிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அந்த யூடியூப் சேனலுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் சொல்லி சீமான் கிட்டேருந்து ஒரு அறிக்கை. எதனால் திடீர் இந்த மாதிரியான ஒரு அறிக்கை? ஏன்னா Sattai துரைமுருகன் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கார் நாம் தமிழர் கட்சியில். கொள்கை பரப்பு செயலாளர் நடத்தும் சேனலுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு ஏன் சீமான் சொல்கிறார் சார்? ஏதோ அவங்களுக்குள்ள ரொம்ப நாளாகவே ஏதோ ஒரு மோதல் போக்கு போயிட்டுருக்கு, துரைமுருகன் சீமானை மிரட்டுறாரு அப்படின்ற மாதிரிலாம் செய்திகள் வருது. என்ன உண்மை பின்னணி என்ன சார்?
Sattai இணையதளம் நித்யானந்தாவை கடுமையான விமர்சனம். அதே போல் பிஜேபியும் அண்ணாமலையும் விமர்சனம். அதில் இந்த விமர்சனங்கள் எல்லாமே சீமானுக்கு விரும்பத்தகாத செயலாக தெரிகிறது.
ம். ம்.
ஏன்னா சீமான் நிர்மலா சீதாராமனை சந்தித்ததே தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு தான். ஈழத்தமிழர்கள் வெளிநாடுகளிலிருந்து கொடுத்த அந்த பணம், Hawala பணம், பல கோடி ரூபாய் சீமானுக்கு வந்திருக்கு.
ம்.
இந்த பல கோடி ரூபாயும் உண்டியல் வழியாக, ரிசர்வ் பேங்க் வழியாக இல்லாமல் Hawala செய்கிற மார்வாடிகள் வழியாகத்தான் சீமானுக்கு வந்திருக்கு.
ம். ம்.
இப்படி பல கோடி ரூபாய் வந்திருக்கு.
ம்.
இப்போ இந்த வழக்குகள் பூரா புறா சட்டத்தின் கீழே வரும். இப்போ சீமானுடைய சொத்துக்களை பூரா நீங்கள் பட்டியல் எடுத்தீங்கன்னா, இப்போ மனைவி பேரில் இருக்கக்கூடிய பட்டியல் குறைஞ்சது ஒரு 500 முதல் 1000 கோடி ரூபாய்க்கு வரும்.
அவங்க மனைவி மேலே மட்டும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
அப்போது காளிமுத்து ஒன்றும் பெரிய கோடீஸ்வரனாகலாம் இல்லை. எனக்கு தெரிய அவர் அதிமுகவிலும் திமுகவுக்கு வந்த பிறகு காரே இல்லாமல் பஸ்ஸில் போயிட்டு இருந்து நான் பார்த்துருக்கேன்.
ஓகே.
காளிமுத்து வந்து எப்போ ஒரு பெரிய பணம் பண்ணக்கூடிய ஆளே அல்ல.
ம்.
அவர் ராபின் மெயின்னு ஒரு பெரிய கிரிமினல் குற்றவாளி. அந்த குற்றவாளிகளோடு சேர்ந்து சோக்கு பேர் வழி.
ஓகே.
யார்? காளிமுத்து.
காளிமுத்து.
காளிமுத்து சோக்கு பேர் வழியை தவிர பணம் பண்ணக்கூடிய அளவுக்கு அவருக்கு எந்த காலத்துலேயும் இருந்ததே இல்லை. அப்போது நீங்கள் இரண்டாவது மனைவி யார்? கைல்வெளியுடைய அம்மா. முதல் மனைவி டேவிட் அண்ணாதுரையுடைய அம்மா. இரண்டாவது மனைவியை நடுவில் திருமணம் செய்தது தான். அப்படி திருமணம் செய்த பிறகு காளிமுத்து பெரிய அளவில் இரண்டாவது வீட்டுக்கு பெரிய அளவில் சொத்தெல்லாம் ஒன்றும் சேர்த்து வைக்கல. கோடிக்கணக்கான ரூபா சொத்துக்கள்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை.
ம் ம்.
ரெண்டாவது ஜெயலலிதா காலத்தில் சபாநாயகராக இருந்தார்.
ஆமாம்.
எம்ஜிஆர் காலத்தில் விவசாயத்துறை அமைச்சர், ஜெயலலிதா காலத்தில் சபாநாயகர், அதற்கு முன்பு 91 96 அமைச்சர்.
சபாநாயகர்.
இப்படி தான் காளிமுத்துடைய கதை. இந்த காளிமுத்து கதையை போல தான் தென்மண்டலத்தில் சேடப்பட்டி முத்தையாவுடைய கதையும். அவரும் பெரிய அளவில் பணம்லாம் சேர்க்கல.
ம் ம்.
அவர் இத்தனைக்கும் ஒருங்கிணைந்த மதுரை மாவட்ட செயலாளர்.
ம்.
அப்போது அந்த வழியாக சீமானுக்கு பெரிய பணம் வந்ததாக இல்லை. அப்போது இந்த பணம் பூரா ஈழத்தமிழர்கள் கொடுத்த நிதி தான்.
ஆம்.
இந்த நிதி ஒரு நிதி முறைகேடாகத்தான் அது வந்திருக்கு. இந்த நிதி நீதி இல்லாமல் தான் வந்திருக்கு.
ம்.
அப்போது மத்திய அரசாங்கம் இதையெல்லாம் கண்காணித்து கொண்டிருக்கு.
ம்.
அமித்ஷா எல்லாம் அரசியலுக்கு பயன்படுத்துவதற்காக கோப்பு அமித்ஷா டேபிளுக்கு போயிருக்கு. அதனால் அமித்ஷாவிடம் சீமான் அடக்கி வாசிக்கிறார். அதனால தான் இந்து சனாதன தர்மங்களை, பிஜேபி தொடர்பான விஷயங்களை, பிஜேபிக்கு விசுவாசமான ஆட்களுடைய விஷயங்களை Sattai இணையதளத்தில் நீங்கள் தகவல் வந்தால் அது தனக்கு இடையூறாக இருக்குன்னு நம்புகிறார்.
ம். ஓகே. இல்லை சார், அவ்வளோ இடையூறாக இருக்குது அப்படின்னா சாட்டைக்கிட்டே கூப்பிட்டு சொல்லலாம் இல்லையா, இதெல்லாம் போடாத அப்படின்னு சொல்லி. அப்போ Sattai கட்டுப்பட மாட்டார். Sattai duraimurugan சீமானுக்கு கட்டுப்படலன்றது தானே இதில் காட்டுது.
சீமானுக்கு கட்டுப்படலைங்கிறத ஒரு விஷயத்தை வச்சு நீங்கள் அந்த கட்சியை சீமானுக்கு பிறகு தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வரலான்னு Sattai நினைக்கிறார்.
ம்.
அதற்காக சீமானிடம் அடக்கி வாசிக்கிறார்.
ம் ம்
நீங்கள் ஒரு முறை சிறைக்கு போன பிறகு சீமானுக்கும் சாட்டைக்கும் சண்டையில் தான் வெளியேறாரு. வெளியேறி அமைதியாக இருக்கார், ஜெயிலில் இருக்கார்.
ம் ம்
ஜெயிலிருந்து மீட்டு எடுத்து வந்த பிறகு போய் சீமானை சேர்ந்துக்கிறார்.
ம்
அப்போ இதுக்கு நடுவில் முத்துக்குமார் படுகொலை, முத்துக்குமார் படுகொலையில் ரெண்டு பேருக்குமே நிறைய ரகசியம் தெரியும்.
ம் ஓகே.
சீமானுக்கும் தெரியும், சாட்டைக்கும் தெரியும். இன்றைக்கி வரைக்கும் சீமானாகட்டும் சாட்டையாகட்டும், முத்துக்குமார் ஒரு கட்சியில் ஒரு தியாகம் பண்ணியிருக்காருன்னா அவனுக்கு ஒரு படத்திறப்பு கூட பண்ணுறதில்ல. வருடா வருடம் அவனுக்கு ஒரு நினைவஞ்சலி யாராருக்கும் போஸ்ட் ஓட்டுறாரு.
ம்
ஆதித்தனாருக்கு போஸ்ட் ஓட்டுறாரு, பெருஞ்சித்தனாருக்கு போஸ்ட் ஓட்டுறாரு, பல பேருக்கு போஸ்ட் ஓட்டுறாரு. ஆனால் இந்த கட்சியினுடைய நிறுவனர் பல கோடி ரூபா வசூல் பண்ணி கொடுத்தவன் முத்துக்குமார் தான்.
ம்
முத்துக்குமாருக்கு சீமா போஸ்டே ஓட்டுறதில்லை.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா அவனுடைய கொலைக்கும் சீமானுக்கும் தொடர்பு இருக்கிறதா நான் நம்புகிறேன். நீங்கள் இலை மலர்ந்தால் ஈழம் மலருன்னு இது 2011 ஒரு கோஷம். இந்த கோஷத்துக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, சீமானுக்கு முத முதல்ல 20 கோடி ரூபா கொடுக்கப்படுது நடராஜன் சசிகலா ஜெயலலிதாவால்.
ம்
10 கோடி ரூபாய் முத்துக்குமார்ட்டையும் 10 கோடி ரூபாய் சீமான்ட்டையும் கொடுக்கப்படுது.
ஓகே.
முத்துக்குமாருக்கு தமிழ்நாட்டுடைய தென்பகுதியில் அரசியல் பண்ணணும், இந்த தமிழ் தேசிய இளைஞர்களை ஜெயலலிதாவுக்கு அடமானம் வைக்கணும், நடராஜன்கிட்ட அடமானம் வைக்கணும், சசிகலாட்ட வித்தரணும்.
ம் ம்
இதுக்காக 10 கோடி ரூபா. சீமான்ட்ட 10 கோடி ரூபா. தமிழ்நாட்டினுடைய வடபகுதி, அதாவது திருச்சி கீழே திருச்சிக்கு மேலே, இதுக்கு 10 கோடி ரூபா கொடுக்குறாங்க.
ம் ம் ம்
அப்போ தான் சீமான் சொன்னது, இலை மலர்ந்தால் ஈழமே மலர்ந்துடணும் சொல்லி ஏறக்குறைய இப்போ 15 வருஷம் ஆச்சு.
ஈழம் மலர். ம்
ஈழம் மலரில் இலை தான் மலர்ந்துட்டுருக்கு. ஈழத்துக்கான எந்த முன்னகர்வையும் சீமா எடுத்து வைக்கல, அது வேறு விஷயம்.
ஆமாம்.
ஆனால் ஈழத்துக்கான அடையாளமே இல்லாமல் போச்சு. அப்போ தனக்கு இணையாக முத்துக்குமார் வந்து விட்டார்னு சீமா நினைக்கிறார்.
ஓகே.
நேரடியாக நம்மகிட்ட பேசாமல் முத்துக்குமாரையும் வைத்து பேசுகிறார்களே, அந்த கோபம் சீமானுக்கு இருந்தது.
ம் இருந்தது.
ஆமாம் ஆமாம். அதை விட தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய தொழிலதிபர்கள்ட்ட பூரா வசூல் பண்ணி கொடுத்தது முத்துக்குமார் தான்.
ஓகே.
பிஆர்பி, வைகுண்டராஜன், இப்படி பெரிய பிரபலமான ஆட்கள் வந்து
ம் இவரால் பண்ண முடியலையா அப்போ சீமானால?
சீமானுக்கு அந்த ரூட்டே தெரியாது.
தெரியாது. ஓகே.
சீமானுக்கு ஒரு சினிமாக்காரன் அரசியல்வாதி ஆனது அதுக்கு பிறகு தான்.
ம்
நீங்கள் 5 10க்குமே வழி இல்லாமல் உட்காந்துட்டு இருந்த சீமா கோடிகளில் எப்படி புரட்டுறதுன்னு கற்றுக் கொடுத்தது முத்துக்குமார் தான். ஏன்னா முத்துக்குமார் புலிகள் இயக்கத்தில் இருந்தவன், அனுராதபுரம் இலங்கையில் அனுராதபுர சிறையில் இருந்தவன்.
ஓகே. ம் ஓகே.
அனுராதபுர சிறையில் இருந்தால் நீங்கள் புலிகளுடைய மிக நம்பிக்கையான நபராக இருக்கணும். அப்போ அவனுக்கு பண்டமாற்று பொருள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா செங்கல் செங்கலாக தங்க பிஸ்கட் தான்.
ம் ம் ம்.
புலிகளை பொறுத்த வரைக்கும் பண்டமாற்று வந்து இலங்கை பணமோ இந்திய பணமோ டாலரோ கிடையாது.
தங்கம் தான்.
பண்டமாற்று தங்கம் தான், தங்க கட்டிகள் தான்.
தங்க கட்டிகள். ம்.
அப்போ தங்க கட்டி நீங்கள் வேலூர் சிறை உடைப்புக்கான மூளையே முத்துக்குமார் தான்.
ம்.
வேலூர் சிறையை புலிகள் உடைத்து கொண்டு சுரங்கம் வச்சு அந்த வேலூர் சிறையை போய் இப்போ கோட்டை போய் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
நீங்கள் அந்த காலத்தில் இருந்த ஒரு கோட்டை, அந்த கோட்டை தண்ணி இருக்கும், அதில் முதலை இருக்கும், அதை தாண்டி தான் ரோட்டுக்கு வர முடியும்.
ம். ம்.
உள்ள அதெல்லாம் அந்த காலத்தில் அப்படி தான் கட்டியிருப்பான் ராஜா பூரா. பெரிய அகழி இருக்கும், அகழியில் குதிச்சு யாரும் அரண்மனைக்கு போயிட முடியாது, அதில் முதல்ல பிடிச்சி சாப்பிட்றோம்.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் புலிகள் என்ன பண்ணுறாங்க, சுரங்கம் தோண்டி சுரங்கத்திலேருந்து எங்கே வர்றாங்க, அந்த அகழிக்கு வர்றாங்க, தண்ணி இருக்கிற அகழிக்கு.
ம்.
அங்கிருந்து நீந்தி மேலே ஏறி தயாராக இருக்கார் முத்துக்குமார், உடையோட, புது உடையோட.
ஓகே.
அது சிறை உடையிலேருந்து புது உடைக்கு வந்து அதை மாற்றிட்டு தான் தப்புறாங்க. ஒரு காரை கடத்துகிறாங்க, காரை கடத்திட்டு நேராக மேட்டூர் போகிறாங்க.
ம். ம்.
மேட்டூர் போய் மேட்டூர் வீரப்பங்கடம் போய் சேர்ந்துட்டாங்க.
ம்.
இதுக்கு மூளையே வந்து முத்துக்குமார் தான்.
முத்துக்குமார்.
முத்துக்குமார் மாபெரும் வீரவன்.
சாதாரணமாக செய்யக்கூடிய விஷயம் கிடையாது.
அவனை கண்டா சீமா பயப்படுவார். சீமானா கல்யாணத்துக்கு வர சொல்கிறாரு, புதுக்கோட்டையில் கல்யாணம், சீமான் வர மறுக்கிறாருன்னு அடி ஓதா சீமானுக்கு நேராக பார்த்து சாட்சி இருக்கு.
யார்? முத்துக்குமார் அடிக்கிறார் சீமான்.
ஆமாம், நம்ம போன போட்டுமா?
ம்.
சீமான் அடி வாங்கின ஒரே ஆள் முத்துக்குமார் தான்.
ஓகே.
அப்போது அந்த மரணத்தில் பல மர்மங்கள் ஒளிஞ்சிருக்கு. ஏன்னா பிஆர்பி மிரட்டி பணம் வாங்கி கொடுத்தது முத்துக்குமார் தான்.
முத்துக்குமார்.
பிஆர்பிலாம் சீமா மிரட்ட முடியுமா? வைகுண்டராஜ் இப்போ எனக்கு தெரிஞ்சு இந்த பட்டியல் 200 பேர் வரும். ஆளுக்கு 5 கோடி ரூபாய், 1000 கோடி ரூபாய் வசூல் பண்ணி கொடுப்பதற்கான தளம் அமைத்தவன் முத்துக்குமார்.
ஓகே. ம்.
முத்துக்குமார் மரணம், முத்துக்குமார் மரணத்துக்கு பிறகு அது அந்த காளிமுத்து ஒரு பெரிய தியாக குடும்பம். அது திராவிட காலத்தில் தியாக குடும்பம். அப்போது அதை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணக்கூடாது.
ம்.
இருந்தாலும் இந்த சாட்டை சேட்டைகளெல்லாம் நீங்கள் ஒரு தகுதியான நபர்கள் இல்லை. அப்போ அவருடைய மனைவி தான் இவர் திருமணம் பண்ணியிருக்கார்.
ம். ம்.
அப்போ இந்த முத்துக்குமார் மரணத்தில் சாட்டைக்கும் பல ரகசியம் தெரியும், சீமானுக்கும் பல ரகசியங்கள் தெரியும்.
சீமானுக்கு.
ஏன்னா நீங்கள் ஒருவனை உண்மையாக நேசிச்சிங்கன்னா அவனுக்கு நீங்கள் நினைவஞ்சலி போஸ்ட் விட்டுவீங்க, அவனுக்கு விழா எடுப்பீங்க, இவதை போய் தியாகியாக அவனை ஆக்கியிருப்பீங்க.
ஆமாம்.
அதை பற்றி பேசுவதையே சீமானும் சாட்டை தவிர்க்கிறாங்கன்னா ஏதோ மர்மம் ஒளிஞ்சிருக்கு.
ம். கண்டிப்பாக. இப்போ முத்துக்குமார் இருந்திருந்தால் சீமான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்க மாட்டாரா? இல்லைன்னா இதை விட அதிகமாக வளர்ந்துருப்பாரா? எப்படி இருந்திருக்கும் சார்? ஒரு
இல்லை சீமான் செயல்படாமல் முடங்கியிருப்பார், கொண்டு போய் பரமக்குடியில் விட்டு வந்திருப்பானுங்க சீமானை.
ஓகே. ம். பரமக்குடியில் விட்டு.
இல்லைன்னா வீட்டு கைதியாக சிறை வச்சுருப்பானுங்க.
ஓகே.
சீமான் வந்து ஈழ போராட்டத்துக்கு சீமானுக்கு சம்மந்தம் இல்லை.
ம்.
ஆனால் முத்துக்குமார் ஈழ போராட்டத்துக்கே பல சாகசங்களை செய்தவன்.
ம்.
வேலூர் சிறை உடைப்பில் சாதாரண விஷயமா?
ஆமாம்.
அனுராதபுரத்தில் ஆயுதம் கடத்தின வழக்கில் இலங்கை சிறையில் இருந்திருக்கான். இலங்கை தமிழை அனுராதபுரம் சிறையில் இருந்திருப்பான். ஆனால் ஒரு தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழன் அனுராதபுரத்தில் இருந்தானா அப்போ எவ்வளோ பெரிய தேடப்படுகிற குற்றவாளியாக இருந்திருப்பான். தேடப்படுகிற குற்றவாளினா என்ன, கொள்ளையடிச்சது, கொலை பண்ணது, திருடுனது அல்ல. தேசிய போயினா போராட்டம், ஆயுத போராட்டம்.
ம்.
ஆயுத போராட்டத்தில் நீங்கள் முத்துக்குமார் ஒரு பெரிய வாண்டடு எங்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு.
ம்.
பிரபாகரனும் வாண்டடு, முத்துக்குமார் வாண்டடுனா அப்போ அது ஒரு பெரிய தியாகம்தான்.
ஆமாம்.
இது அப்போது முத்துக்குமார் மரணத்திற்கு பின்னாடி பல செய்திகள் மறைஞ்சிருக்கு. இப்போ கல்யாண சுந்தரம், ராஜீவ்காந்தி இரண்டு பேர் ஏன் கட்சி விட்டு போகிறாங்க?
ஓகே. ம்.
அந்த தேர்தலில் அதிமுகவோடு பேச்சுவார்த்தை நடத்தினது ராஜீவ்காந்தியும் கல்யாண சுந்தரம் தான். கல்யாண சுந்தரம் வேலுமணிக்கே உதவியாளராக மாறிட்டார்.
ம்.
இப்போ அந்த பத்திரிகையினுடைய ஆசிரியர் இருக்கார். ஆனால் அவர் டிஎம்கே போயிட்டார்.
ராஜீவ்காந்தி டிஎம்கே போயிட்டாரு.
டிஎம்கே போயிட்டு அவர் மகேஷ் பொய்யாமொழிக்கு பிஏவாக மாறிட்டார்.
ம்.
அவருடைய பினாமியை மாறிட்டார். அப்போது கல்யாண சுந்தரம் ராஜீவ்காந்தி ஏன் போனாங்கன்னா, சீமா என்ன பேரம் பேசுகிறாங்கன்னா எம்எல்ஏ சீட்டை 30 சீட்டு இவங்க டிமாண்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் சீமா என்ன கேட்குறாரு, எனக்கு பணமாக கொடுத்துருங்க ஒரு 200 கோடி ரூபா, எனக்கு எம்எல்ஏ சீட்டு வேண்டாம். எனக்கு எம்எல்ஏ சீட்டு கொடுத்தா ஜெயிக்க வச்சா இவனுக்கு எவனுமே என் கண்ட்ரோல் இருக்க மாட்டான்,
கட்டுப்பட்டு இருக்க மாட்டாங்க.
இவனையெல்லாம் என்னை விட்டுட்டு போயிடுவான்.
ம்.
அப்போ நான் எனக்கு எம்எல்ஏ வெற்றி பெறுவதே நோக்கமே அல்ல, இவர்களை என்னால் கட்டுப்படுத்த முடியாது. நான் செய்கிற ஊழல்லாம் இவன் பார்த்துட்டு இருக்க மாட்டான், கட்சியை உடைச்சிருவான்.
ம்.
இந்த கார்ப்பரேட் கம்பெனியை வச்சு 7% 8% வியாபாரம் பண்ண முடியாது.
ம்.
இதை தெரிந்து கொண்ட கல்யாண சுந்தரமும் ராஜீவ்காந்தியும் இந்த ஆள்கிட்ட இருந்து எந்த காலத்துலையும் நம்ம எம்எல்ஏ ஆக முடியாது.
ஆக முடியாது.
அதனால தான் அவங்க ரெண்டு பேரும் கட்சி விட்டு போனோம். அதுதான் காரணம்.
ம்.
சீமானுக்கு ஆட்சிக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும், அதே போல் ஒரு மாநாடு நடத்தணும், ஆர்ப்பாட்டம் நடத்தணும், ஊர்வலம் நடத்தணும், ஈழப்பிரச்சனையை பேச வைக்கணும். இது போல் எந்த முயற்சியும் அவருக்கு இல்லை.
அதாவது வெளிநாடுகள்லேருந்து ஈழத்தமிழர்கள் கிட்ட ஒரு வசூல், அது ஒரு 1000 2000 கோடி. இங்கே தொழிலதிபர்களை கிட்ட பேசி மிரட்டி இது ஒரு 1000 கோடிக்கு மேலே. அதுக்கப்புறமா தேர்தலில் அப்போது கட்சிகள் கிட்ட வாங்குற பணம், இந்த மாதிரி தொழிலதிபர்கள் இந்த பணமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5000 கோடி கிட்ட சீமான் கிட்ட.
இல்லை, குறைந்தது என்னுடைய கணக்குப்படி ஒரு 2000 கோடி இருக்குது.
ம்.
ஏன்னா தமிழ்நாட்டில் எவன் கட்சி ஆரம்பித்து 10% வாங்கினாலும் 5 கோடி ரூபா கொடுக்குற தொழிலதிபர்கள், ரியல் எஸ்டேட் அதிபர்கள், மணல் கான்ட்ராக்டர்கள், இப்படி 200 பேர் இருக்கான்.
ம்.
அவன் ஆளுக்கு 5 கோடி ரூபா கொடுத்துருவான். அப்போ எவ்வளோ ஆச்சு? 1000 கோடி ஆச்சு.
1000 கோடி ஆயிடுச்சு.
இது சீமாங்கிட்ட 1000 கோடி உடனே சேர்ந்துருச்சு. 8% வாக்கு என்னைக்கு நிரூபித்தாரோ, அது விஜயகாந்தாக இருந்தாலும் சரி, விஜயாக இருந்தாலும் சரி, சீமானாக இருந்தாலும் சரி, வைகோவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த 200 தொழிலதிபர்கள் பட்டியல் இருக்குது.
ஓகே.
அவன் ஆளுக்கு 5 கோடி ரூபா கொடுத்து விட்டுருவான்.
ம். ம்.
அப்போ 1000 கோடிங்கிறது சாதாரண விஷயம் இங்கே கட்சி நடத்துறதுக்கு.
ஸ்வீட் பாக்ஸ் மாதிரி கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க.
கொடுத்து அனுப்பிச்சிருவான். ஏன்னா தன்னுடைய தொழில் கெட்டு போகக்கூடாது.
ம்.
கன்செஷன் இருக்கான், பாசியம் இருக்குது, காசா கிராண்ட் இருக்குது, அப்பாசாமி இருக்குது. இவர்கள் எல்லாமே அரசு நிலத்தில் தான் பில்டிங் கட்டி விற்கிறான். அமைச்சர்களுக்கு பணம் கொடுத்துட்றான், சிஎம்டி எம்எம்டி எல்லாம் பணம் கொடுத்துட்றான். இது பூரா யாருக்கு தெரியும்? சீமானுக்கு தெரியும்.
ம்.
சீமா ஒரு அறிக்கை விட்டால் நீங்கள் ஒரு 2000 கோடி ரூபாய் வியாபாரம் நின்று போயிடும்.
ஆமாம்,
அதனால் 5 கோடி ரூபாய் கொடுத்து அனுப்பிச்சிடுவோம்.
கொடுத்து அனுப்பிச்சிடுறது.
வைகுண்டராஜன், பிஆர்பி எல்லாம் நீங்கள் சட்டவிரோதமான நபர்கள் தான்.
ம்.
பச்சைமுத்து பாருங்கள், சீமானையும் அண்ணாமலையும் ஒரே மேடையில் வச்சு புலங்காயுதம் அடைகிறார். 5 கோடி ரூபா மேட்டர் தான்.
ஆமாம். ம்.
அப்போது இவர்களுக்கு இந்த நோக்கத்தை தெரிந்து கொண்ட சாட்டை நாமும் அதே போல் பண்ணால் என்ன, நாமளும் ஒரு 1000 கோடி ரூபா அடித்தா என்ன?
ஓகே. ம்.
இப்போது சாட்டை திமுகவோடு நல்ல நெருக்கமாக இருக்கார்.
Sattai duraimurugan திமுகவோட.
ஆமாம் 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 ஆமாம்.
ஓகே.
திமுகவுடைய ஜி ஸ்கொயர் இருக்குல்ல, ஜி ஸ்கொயர் பணம் கொடுத்து தான் 2 கோடி ரூபா கொடுத்து தான் இந்த இன்னோவா கிரசன் காரு, 1 கோடி ரூபாய்க்கு அந்த யூடியூப் சேனல்.
ஆமாம். ஓகே.
இப்போ ஒரு 6 மாதத்துக்கு முந்தி திறப்பு விழா பண்ணார்ல, அது பூராமல் யார் கொடுத்த பணம்?
ஆமாம்.
ஜி ஸ்கொயர் கொடுத்த பணம்.
G square.
சவுக்கு ஜி ஸ்கொயர் எதுக்குறாரு, இவர் ஜி ஸ்கொயருக்கு ஆதரவாக வீடியோ போட்டார், கவனிச்சிங்களா?
ஆமாம்.
சோழியங்குடுமி சும்மா ஆடாது. செட்டியாரை நான் சொல்ல வர்றதில்லை. நீங்கள் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆதாயம் இல்லாமல் ஒருத்தர் ஆத்தோட போக மாட்டார்.
ம். போக மாட்டார்.
அப்போது ஜி ஸ்கொயரை சவுக்கு அடிக்கிறாரு. பாவம் நல்ல கம்பெனி, நேர்மையான கம்பெனின்னு யார் சொல்கிறா? சாட்டை வான 2 கோடி ரூபாய் கூவுறாரு.
Sattai துரைமுருகன். ஓகே.
2 கோடி.
அப்போது இல்லை சார், இப்போ சீமான் வந்து Sattai துரைமுருகனா சம்பாதிக்க விடுறது இல்லையா கட்சிக்குள்ள?
அதான் காரணம், அதான் காரணம். நீங்கள் வியனரசு மலேசியா போகிறார் உலகத்தமிழர் மாநாட்டுக்கு. ஏன்னா இப்போ அவர் சீமாங்கூட இல்லை, அவர் நம்ம வேல்முருகன் அண்ணன் கட்சிக்கு வரப்போகிறார், வந்துட்டார்.
ம்.
அப்போது அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் பூரா உங்களுக்கு நாங்கள் ஒரு 25 லட்ச ரூபா கொடுக்குறோம், தமிழருடைய புகழை பரப்புங்கள் உலகத்தமிழ் மாநாட்டில் சொல்லி மலேசியாவுக்கு வர சொல்லி 25 லட்ச ரூபா கொடுக்குறதுக்கு எல்லாம் ரெடி.
ம். ம்.
யாருக்கு? வியனரசுக்கு.
விஎன்ஆர்எஸ்க்கு.
இது தெரிந்து கொண்ட சாட்டை சீமா 2 பேரும் நேராக கிளம்பி மலேசியா போகிறாப்புல.
ஓகே.
அந்த 25 லட்சம் எனக்கு கொடுங்க, இல்லை உங்களை அவ்வளோ பேரும் காட்டி கொடுத்துருவேன்.
ம்.
ஏன்னா மலேசிய அரசாங்கத்தில் இந்த இனம் மொழி சம்மந்தமாக எந்த உதவியும் செய்யக்கூடாது, அப்படி ஒரு சட்டம் இருக்குது மலேசியாவில்.
ம். ஓகே.
அப்போது அவர்களை அத்தனை பேரையும் மிரட்டி எனக்கு காசை கொடு. யார்? சாட்டை வியனரசு சாட்சி.
சாட்டை.
இதை பார்த்துட்டு போய் வியனரசு கேட்பார்.
ம்.
அப்போது அதை எனக்கு கொடு, வியனரசு கொடுக்காதேன்னு அதை கெடுத்துட்டு வந்துட்டார்.
ம்.
எவ்வளோ லட்சம்?
25 லட்சம்.
25 லட்சம். அப்போது சாட்டைக்கு 2 கோடி ரூபாய் கொடுத்தது யார்? G square Bala.
G square.
G square பற்றி பேசவே மாட்டார். சாட்டை கொடுத்தாருன்னா சீமானு கொடுத்தாருன்னா ரெண்டு ஒன்று தானே?
ஆமாம்.
சாட்டை சீமானுடைய சிஷியன் தானே, கைத்தடி தானே, அல்ல கை தானே?
ம்.
ஆ
அந்த அல்லக்கை கட்டுப்பட மறுக்குதே தனியாக.
அட்டு ஏன்னா நீங்களா 3 நேரம் பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. எனக்கு பழைய சோறை எத்தனை நாள் நான் தின்னுட்டு இருப்பேன்?
ம்.
ஆ கோடி கோடியாக வருது. நான் எப்போ ஒரு சின்ன சீமானா மாறுறது?
1000 2000 கோடி. ம்.
நான் எப்போ அங்கே மாறுறது? சண்டை அதான அரசியல் சண்டை.
ஏன் அப்போ Sattai துரைமுருகனை ஏன் நீக்க முடியல?
அப்போ
நிறைய ரகசியங்கள் அப்போ
நீக்கினா சீமானை அவர் நீக்கிற அளவுக்கு நிறைய விஷயம் சாட்டைட்டு இருக்குது. சாட்டைட்ட சீமானை பற்றி பல ரகசியங்கள், பல வீடியோ, ஆடியோ அத்தனை இருக்குது.
நிறைய விஷயம் இருக்கு. ம்.
அதனால் சீமானை பார்த்தா சாட்டைக்கு பயம், சாட்டையை பார்த்தா சீமானுக்கு பயம். நீங்கள் அதாவது ஒரு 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 பழமொழி இருக்குது.
மாறி மாறி பயந்துக்கிறாங்க.
இந்த நகரத்து பழமொழி, இந்த மாதிரி கிராமத்து பழமொழி தான் சொல்லியிருக்கேன்.
ம்.
நகரத்து பழமொழி.
ம்.
நகரத்தில் ஐயாவுக்கு வீட்டு எஜமானுக்கு வேலைக்காரியோட தொடர்பு, அம்மாவுக்கு கார் டிரைவரோட தொடர்பு.
ஓகே. ம்.
அப்போ ஐயா சொல்கிறாரு, இந்த கார் டிரைவர் சரியில்லை நீக்கியே ஆகணும்.
ம்.
அம்மா சொல்லுது, ஆமாம் வேலைக்காரியும் சரியில்லை நீக்கி ஆகணும், வேலைக்காரியை நீக்கி ஆகணும்.
ஓகே. நீக்கி ஆகணும்.
இல்லை இல்லை வேண்டாம், வேலைக்காரி இருக்கட்டும், அப்போ டிரைவர் இருக்கட்டும். இந்த கதை தான் சாட்டைக்கும் சீமானுக்குமான கதையை.
சீமானுக்கும்.
வேலைக்காரி டிரைவர் தான்.
ஓகே.
அப்போது இரண்டு பேருக்குள்ள பல ரகசியங்கள் ஒளிந்து கிடக்கு. இதை தெரிந்து கொண்ட பல பேர் நீங்கள் இப்போது சீமானை விட்டு பல பேர் வெளியேறிட்டான்.
ம். ம்.
வெளியேறி எல்லாம் வேல்முருகன்ட்ட போயிட்டான்.
ஆமாம்.
திமுகவும் ராஜீவ்காந்தியும் புது இன்னோவா கார் சாவியை ஆட்டுறாங்க.
யார் இதாவது நாம் தமிழ்லேருந்து வரவங்களுக்கு.
நாம் தமிழிலிருந்து மாவட்ட செயலாளர் திமுகவுக்கு வர சொல்லி புது இன்னோவா கிரசன் கார் எவ்வளவு? 39 லட்ச ரூபா. ஒரு யார் வந்தாலும் உடனே புது இன்னோவா கிரசன் கார் கொடுக்கப்படும்.
ஓகே.
எவனுமே போக மாட்டேங்கிறான்.
அதை மீறி வேல்முருகன் போகிறாங்க.
வேல்முருகன்ட்ட போகிறான். என்ன காரணம் கேட்டிங்கன்னா, தன்னுடைய தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் இன்னோவா காருக்கெல்லாம் விற்க முடியாது, அது நாஞ்சில் சம்பத்து தான்.
ம்.
கார் வாங்கிட்டு கடைசியில் காரையும் கொடுத்துட்டு வந்துட்டார் ஜெயலலிதாட்ட.
ம்.
இப்போது திமுகவுக்கு வேல்முருகன் மேலே என்ன கோபம்னா, ஏன்னா இவ்வளோ பெரிய இயக்கம் வச்சுருக்கோம், இவ்வளோ அதிகாரம் வச்சுருக்கிறோம், பணம் வச்சுருக்கிறோம், மூட்டை மூட்டையாக இருக்கும்.
பணம் வச்சுருக்கோம்.
நம்ம வேறு எலான் மாஸ்க்கு உடைய பார்ட்னரு, ஃபேஸ் எக்ஸில் பார்ட்னரு, நேரு அப்போலோ ரெட்டியும் நேரு ரெட்டியும் அப்போலோவே எழுதி வாங்க போகிறாரு.
ஆமாம். ம்.
நேருடைய கம்பெனி டிவிஹெச்சு அமெரிக்காவில் ரியல் எஸ்டேட் பண்ணி சீனியர் ட்ரம்ப்பு ஜூனியர் ட்ரம்ப்பு ரெண்டு பேரும் கூட பார்ட்னரு.
ம்.
இவ்வளோ பெரிய கட்சிக்கே வரமாட்டேங்கிறானுவோ. எங்கே போகிறான்? வேல்முருகன்கிட்ட போகிறாங்க. அப்போது இந்த கோபந்தான் வேல்முருகன் மீதும் கோபம், மாவட்ட செயலாளர்கள் மீதும் கோபம்.
ம்.
அப்போது சீமானை பற்றி பல விஷயங்கள் பிஜேபிக்கும் தெரியும், அமித்ஷாவுக்கும் தெரியும், திமுகவுக்கும் தெரியும், சாட்டைக்கும் தெரியும், ஜி ஸ்கொயருக்கும் தெரியும்.
ஓகே. மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.